வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன், அரசு மானியத்தில் கால்நடை பண்ணை அமைத்திட தொழில் முனைவோருக்கு 50 லட்சம் வரை மானியம் வழங்குவதாக மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி தமிழ்நாட்டில் கால்நடைகளின் எண்ணிக்கை உயர்த்திடவும் தொழில் முனைவோர்களை உருவாக்கிடவும் புதிய கால்நடை பண்ணைகள் அமைப்பதற்கு 2021-22 நிதியாண்டு முதல் அரசு நிதியுதவி வழங்கி வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இதுக்கு எப்படி ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நேற்று அதாவது 21/3/2025 வெளியிட்ட செய்தி குறிப்பிட்டு தான் அரசு மானியத்தில் கால்நடை பண்ணை அமைத்திட தொழில் முனைவோருக்கு அழைப்பு விடுப்பதாக இந்த அறிவிப்பு வெளியாகிறது. கடந்த 2021-22 நிதியாண்டிலிருந்து அரசு நிதி உதவியை வழங்கி வருகிறது. இந்த நிதியுதவி யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய கோழி பண்ணைகள், செம்மறியாடு மற்றும் வெள்ளாடு பண்ணைகள், பன்றி பண்ணைகள் உருவாக்குவதன் மூலம் மாநிலத்தில் இறைச்சி மற்றும் முட்டை உற்பத்தி அதிகரிப்பது மற்றும் புதிய வேலை வாய்ப்புகளை அதிகரிக்க இலக்காக கொண்டு திட்டமிட்டப்பட்டு இந்த செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் தீவனம், தீவன பயிர் சேமிப்பு, தீவன விதைகள் உற்பத்தி, கோழி வளர்ப்பு, செம்மறியாடு வளர்ப்பு, வெள்ளாடு வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு பண்ணைகள் அமைத்து தொழில் முனைவோரை உருவாக்க வழிவகை செய்யப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் ஒவ்வொரு விதமான பண்ணைகளுக்கும் வெவ்வேறு விதமான மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நாட்டுக்கோழி பண்ணையுடன் கூடிய குஞ்சு பொரிப்பகம் அமைக்க 25 லட்சம் வரையும், செம்மறியாடு வெள்ளாடு பண்ணை அமைக்க 10 லட்சம் முதல் 50 லட்சம் வரையும், பன்றி வளர்ப்பு பண்ணைகள் அமைக்க 15 லட்சம் முதல் 30 லட்சம் வரையும், வைக்கோல், ஊறுகாய்ப்புல், மொத்த கலப்பு உணவு, தீவன தொகுதி மற்றும் தீவன சேமிப்பு வசதிகள் பண்ணையும் அமைத்திட தொழில் முனைவோருக்கும் மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் யார் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனிநபர், சுய உதவிக்குழுக்கள், விவசாய உற்பத்தியாளர்கள் அமைப்பு, விவசாய கூட்டுறவுகள், கூட்டு பொறுப்பு சங்கங்கள், பிரிவு 8 நிறுவனங்கள் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் ஆவார்கள். எங்கு சென்று விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, nlm.udayamimitra.in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கலாம். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதே போல் இந்த திட்டத்தை பற்றி முழுமையான தகவல்களை அணுக tnlda.tn.gov.in இந்த லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துறேன். நீங்கள் அங்கிருந்தும் பார்த்துக்கலாம். இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க தேவையான விரிவான திட்ட அறிக்கையினை விண்ணப்பதாரர்கள் tnlda.tn.gov.in என்ற இணையதளத்தில் இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கிறாங்க.
மேலும் விவரங்கள் அறிய அருகில் உள்ள கால்நடை உதவி மருத்துவர், கால்நடை மருத்துவர்கள், மாவட்ட கால்நடை பராமரிப்புத்துறை அலுவலர்கள், அருகில் உள்ள கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவன அலுவலர்கள் மற்றும் கால்நடை மேம்பாட்டு முகமை சென்னை அலுவலர்களை தொடர்பு கொள்ளலாம் என்று கால்நடை பராமரிப்பு, பால்வள, மீன்வள மற்றும் மீனவர் நலத்துறை இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த லிங்க் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா national livestock mission இதுலேயே வந்து அப்ளை ஹியர்னு இருக்குது. இது மேலே கிளிக் பண்ணி நீங்கள் உங்களோட அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிக்கலாம். அதே போல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் TNLDA வெப்சைட்டில், அதாவது தமிழ்நாடு கால்நடை அபிவிருத்தி முகமை தமிழ்நாடு அரசு மூலமாக உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கிருந்து நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.